பேசுனதை 108 ஆம்புலன்ஸ் டிரைவர் மீண்டும் எங்க ஊரு கூட்டத்துக்குள்ள வந்தாருன்னா 108 டிரைவர் வந்து அவர் நோயாளியா வீட்டுக்கு திரும்புவார்னு எடப்பாடி சொல்றாருங்கிறத திரும்ப திரும்ப உங்க டிவியில காட்டுங்க.
சரி, ma subramanian அவர்கள் சொன்ன மாதிரி 108 ஆம்புலன்ஸ் வந்து எடப்பாடி கூட்டத்தில் என்னென்ன பண்ணாருன்றதை நாமளும் பார்த்துருவோம். அதுவும் நம்ம பப்ளிஷ் பண்ணுவோம். இந்த திருட்டு திராவிட கூட்டத்தை தோலுரிப்போம். இந்த திருட்டு திமுக கூட்டம் இப்போ என்ன பண்ணுச்சுன்றதை இப்போ பார்த்துருப்பீங்க தெளிவாக. எடப்பாடி அவர்கள் எங்கெல்லாம் மீட்டிங் போட்டிருக்காரோ அங்கெல்லாம் ஒரு ஆம்புலன்ஸ் விட வேண்டியது, அதே ஆம்புலன்ஸு திருப்பி போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வர வேண்டியது. ஸோ ஒரு ஒரு மீட்டிங்லேயும் 2 வாட்டி 3 வாட்டி குறுக்கிட வேண்டியது. கிட்டத்தட்ட ஒரு அந்த ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே அந்த கூட்டத்துலேருந்து கடந்து போகிறதுக்கு டைம் ஆகுது. அது வரையிலும் ஃபுல் சவுண்டை வச்சுக்கிட்டு அந்த ஆம்புலன்ஸ் ட்ராவல் ஆகுது அந்த இடத்துலேருந்து. எடப்பாடி அவர்கள் பேசுகிறத குறுக்கிடுவதற்கும் அவருடைய பேச்சை திசை மாற்றுவதற்கும் அவரை வெறுப்பேற்றுவதற்குமே இந்த திருட்டு திராவிடம் இந்த வேலையை பண்ணியிருக்கு. இன்க்ளூடு 200 ஊபிஸ் எல்லாம் சேர்ந்து. இப்போ இதை தான் கண்டுபிடிச்ச அதிமுக ஐடிவிங்க இப்போ இந்த வீடியோ ஆதாரத்தை எங்கெங்கெல்லாம் மீட்டிங் பேசும்போது ஆம்புலன்ஸ் வந்ததோ அந்த ஆதாரத்தை ஃபுல்லாக இப்போ வெளியிட்டிருக்காங்க. எடப்பாடி அவர் எங்கே பேசினாரோ எல்லா இடத்தையும் இதே இது. அதனால தான் கடுப்பான எடப்பாடி அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை ஒரு மிரட்டியிருக்காப்புல. அடுத்த தடவை இந்த ஆம்புலன்ஸ் உள்ளே வந்ததுன்னா ஆம்புலன்ஸில் போகிற நோயாளி டிரைவராக இருப்பேன் என்று சொன்னார் சொல்லி எடப்பாடி அவர்கள் மிரட்டியிருக்காப்புல. இதை தான் ma subramanian உடனே மீட்டிங் போட்டிருக்காப்புல. ப்ரெஸ் மீட்டில் இது ஒரு விவகாரமாக எடுத்து அதை வந்து பெருசு பண்ணி இந்த 200 ஊபிஸ் ஊடகம் மீடியாவை வச்சுக்கிட்டு ஊதி ஊதி ஊதிக்கிட்டு இருக்காப்புல உட்காந்து. இப்போ இந்த ஆதாரம் வெளிவந்திருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்லுவான்னு தெரில இந்த 200 ஊபிஸ்.
ஒரு கேவலமான அரசாங்கம். எதுக்கு இதுக்கு பில்லு வேணும்? அரசு ரீதியா எதுக்கு வேணும்? அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றீங்களா? இது மாதிரி 1000 ஆம்புலன்ஸ் விட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது. மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதுல ஏதாவது மக்கள் அடிபட்டால் யார் பொறுப்பு? ஆக வேண்டுமென்று திட்டமிட்டு வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போகல, நோயாளியே போக கிடையாது. நான் ஆரம்பத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கூட்டத்தில் பார்த்துக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ். ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கை விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏற்றிட்டு போற மாதிரி இருக்கும். இந்த அரசுக்கு எச்சரிக்கை விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏற்றிட்டு போற மாதிரி.